கிரைஸ் என்ன பண்ண தெரியுமா கை ஒரு ஆடு வச்சிருப்பார் அப்படியே மைச்சாலையில நிறைய ஆடு இருக்கும் நான் அந்த மடியில இருக்கிற ஆட ஆக விரும்பின ஒரு காலத்துல டீச்சர் மடியில உட்கார்றது எவ்வளவு சந்தோஷம் இல்ல டீச்சர் ஹவ் யூ சூப்பர் குட் கல் குட் பாய் அப்படின்னு சொன்னா எவ்ளோ சந்தோஷம் என்னுடைய ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் டீச்சர் கனகாபரம் வச்சாலும் வணக்கங்க தொட்டு பேசிட்டாங்க ஒரு நாள் மூணு நாள் குளிக்கல நான் இப்படியே அழைச்சிட்டு இருந்தேன் அவள பிடிக்குங்க டீச்சர் சார் அவ்வளோ பிடிக்கும் நான் போய் எங்கள் எங்கள் ஃபாதர் கிட்ட கேட்டேன் எங்கள் பேரிஷ் ஃபாதர் இருந்தார் நான் எயிட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படிச்சு வர ஒரு சூல் ஃபாதர் அவர் என்ன ப்ரொஃபஸர்னு கிண்டல் பண்ணி கூப்பிடுவார் ப்ரொஃபஸர் கம் அப்படிம்பார் சின்ன குழந்தைங்க அவர்கிட்ட நான் படிக்கிறேன் ஃபாதர் ஐ வாண்ட் டு பிகம் தட் குட்டி ஆடு என்ன ஆச்சு உனக்கு ஜீசஸ் கிரிஸ் மடியில் உட்காரணும் டெல் மீ தர் சீக்ரெட் ஆனால் கிறிஸ்டியன் ஆக கூடாது ஐ டோன் வாண்ட் டு கிறிஸ்டியன் பட் ஐ வாண்ட் டு குட்டி ஆடு ஆஃப் த லேப் ஆன் ஜீசஸ் கிரைஸ்ட் ஒரு விஷயம் சொன்னாருங்க வேண்டாம் மகளே நீ அவர் மடியில் உட்காருகின்ற குட்டி ஆடாக வேண்டாம் அவர் பார்வை மேய்ச்சலில் இருக்கக்கூடிய நல்ல ஆடாகிறே இரு ஏன் ஏன் அந்த குட்டி ஆட வேண்டாம் அது இவ்வளவு கொடுத்து வச்சாடு மடியில் உட்காச்சி உட்காச்சி வச்சிருக்காரு குஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு இப்படி அணைச்சி வச்சிருக்காரு கடவுள் மடியில் உட்கார்வதை விட வேற என்ன பேரு ஃபாதர் அவர் சொன்னார் இல்ல பாப்பா அது உன்ன மாதிரி நீ சொல்ற மாதிரி கொடுத்து வச்ச ஆடு இல்ல வேற சொல்ற பேச்சு கே ஆடு அப்படியா ஆமா ஏற்கனவே கீழே விழுந்து வழி தவறி போய் கால் உடஞ்ச ஆடு கீழே விட்டா வழி தவறிடுங்கிறதுனால ஜீசஸ் கிரைஸ்ட மடியில் உட்கார வச்சிருக்காரு நீ அந்த ஆடா வேணா அவர் பார்வையில் இருக்கும் மேய்ச்சல் நிலத்தில் இருக்கக்கூடிய ஆடா இருந்த உடனே ஒரு டீச்சரா என் மனசுல வந்த வெளிச்சம் என்ன தெரியுமா நான் யாரை மடியில் உட்கார வைத்திருக்கிறேன் நல்லா படிக்கிற சொல்ற பேச்சு கேட்கிற அழகா எல்லா வேலையும் செய்யற பிள்ளையை தானே மடியில் உட்கார வைத்திருக்கிறேன் அவர்களை மேய்ச்சல் நிலத்தில் விட்டுவிட்டு யாரெல்லாம் பெயிலாவதற்கு தயாராக இருக்கிறார்களோ யாரெல்லாம் சொல்ற பேச்சு கேட்கவில்லையோ யாரெல்லாம் எதை சொன்னாலும் புரிந்து கொள்ளவில்லையோ அவர்களைத்தான் நாம் நெருக்கமாக வைத்திருக்க வேண்டுமே தவிர நல்ல பர்மார்க்கிறோம் பிள்ளையோ இல்ல ஆசிரியர்கள் சில பேரின் மீது கவனம் வைக்க நான் ரொம்ப நுட்பமாக ஒரு விஷயம் பிள்ளைகளுக்கு சொல்கிறேன் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் எனக்கு என்ன தெரியுமா பாப்பா இதுங்க இது ஜெயிக்குது என்ன அப்படி பார்க்குறா ஜெயிக்கிறானுங்க சும்மா இல்லை ஜெயிக்கிறாங்க நாமளும் ஜெயிக்கிறோம் என்ன நாம் வந்து தொண்ணூத்தாறு பர்சன்டேஜ் ஜெயிச்சா அதுங்க தொண்ணூத்திரெண்டு பர்சன்ட் ஜெயிக்குது ஒரு நாலு பர்சன்ட் நம்ம கூடுதலாக ஜெயிக்கிறோம் ஆனால் என்ன தெரியுமா தொண்ணூத்தி எட்டு பர்சன்ட் ஜெயிக்கிறவங்க தொண்ணூத்தாறு பர்சன்ட் ஜெயிக்கிற கேர்ள்ஸ் வாழ்க்கை முழுவதும் அந்த வெற்றியை எடுத்துக்கொண்டு தன் இறுதி வரைக்கும் செல்வதே இல்லை ஃபிஃப்டி ஃபார்ட்டி பர்சன்ட்லேயே கீழே உதிர்ந்துடுறாங்க அதுங்க தொண்ணூத்தி ரெண்டுக்கும் தொண்ணூத்தி ரெண்டு போயிருதுப்பா அதனாலேயே அவனுக்கு மேல எனக்கு மரியாதை ரொம்ப மரியாதை அவங்க மேலே நீ பெற்ற வெற்றி எதுவாக இருந்தாலும் உன்னுடைய கடைசி வரைக்கும் என் பெண் குழந்தையை கொண்டு செலுத்தர வெற்றியை கொண்டாடாதே இந்த பரவின் சுல்தான் அம்மா உனக்கு சொல்லித் தருகிறேன் வெற்றியை ஒருபோதும் கொண்டாடாத வெற்றியை பொறுப்பாக மாற்றிக்கொள் இட்ஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி என்னை மிகச்சிறந்த பேச்சாளராக பார்த்து விட்டார்கள் என்பதற்காக நான் கொண்டாடி விடலாமா கிடையாது அது என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி அதை விட அதிகமாக ஒரு பர்சன்டேஜ் இந்த மீட்டிங்ல நான் பேசியாகும் என் ஈட்டியை நான் தான் எரிந்து அதை விட தூரமா எரியணும் நான் அதான் ரெக்கார்ட் யாரையும் போல வருவதல்ல சிகரம் நம் உயரம் ஏன் தெரியுமா தலைப்பு கொடுத்தேன் யாரோ ஒருவன் தொட்ட சிகரத்தை போய் தொடர்றது இல்லை என் உயரத்தின் எல்லையை நான் தொடுவது நான் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் தான் ஆனால் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வாங்கிட்டேன் செவன்டி ஆறு செவன்டி சிக்ஸ் என்னால் வாங்க முடியாது நான் மீன் கடலை நீந்துவேன் தொண்ணூற்றி எட்டுலாம் மரம் ஏறும் எனக்கு மரம் ஏற தெரியாது அந்த பிறப்பு இல்லை நான் ஆனால் செவன்டி ஃபைவ் இல்லையா ஒரு பல்கலைக்கழகத்துக்கு கீழே பேராசிரியராக இருக்கிறேன்னா இல்லையா பிஹெச்டி முடிச்சேன்னா இல்லையா ஒரே சிட்டிங்கில் யூஜிசி கிளியர் பண்ணேன்னா இல்லையா அவ்வளவுதான் நம்முடைய உயரம் எதை இருக்கிறதோ அந்த உயரத்தின் எல்லையை என் குழந்தையை தொட்டு விடுங்கள் அதற்கு பெயர் தான் சிகரம் தொடுதல் அதற்காக சில ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்கு அந்த ஸ்ட்ராட்டஜி நான் சொல்றேன் எனக்கு பல நேரங்கள்ல இந்த ஜெயிக்கிற அந்த அந்த நெருப்பு ரொம்ப அதிகமா இருக்கும் சொன்னார் ஆயிரத்தி ஐநூறு மேடைகள்னு சொல்லி நான் ஸ்கூல்ல இருந்து காலேஜ் வரைக்கும் பேசின கணக்கு அது அதுக்கப்புறமா நான் இருபதாயிரம் மேடைகள் பேசிட்டேன் என்கிட்ட எல்லாத்துக்குமா கணக்கு இருக்கு அவங்க சொன்னாங்களே அந்த ஆயிரத்தி ஐநூறு ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு பிரைஸ் நான் ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி டூ எல்லாம் ஃபஸ்ட் ப்ரைஸ் கிடையாது அதில் நூற்றி எண்பது ஸ்போர்ட்ஸு மற்றதெல்லாம் ரங்கோலி பாட்டு பாடி டான்ஸ் ஆடிலாம் வாங்குறது பேச்சு போட்டிக்கு எண்பதோ எழுபதோ தான் அந்த எண்பதோ எழுபதோ இருக்கில்ல அதிலையும் ஃபஸ்ட் ப்ரைஸ் இருபதோ இருபத்தஞ்சோ தான் மற்றதெல்லாம் ஆறுதல் பரிசு தான் மூணாம் பரிசு தான் ஆனால் என்னை இங்கே நிற்க வைத்தது அந்த ஐநூற்றி முப்பத்தி மூன்று ரெண்டு பரிசு அல்ல ஆயிரத்தி ஐநூறு மேடைகள் ஆயிரத்தி ஐநூறு போட்டிகள் தோற்றாலும் போய் நிற்பேங்க தோற்றாலும் போய் நிற்பேங்க உண்மையாகவே இந்த ஃபஸ்ட் மார்க் வாங்குறவளை பார்த்தாலே எனக்கு ஆகாது இந்த ஃபஸ்ட் மார்க் வாங்குற பிள்ளைகளுக்குன்னு ஒரு ஆட்டிடியூட் இருக்கும் அப்படி பாப்பா என்ன அப்படியும்பா பச்சிட்டியா என்ன பார்த்து எட்டாம் கிளாஸ் நான் போ என்னை பார்த்து கேட்கும் பச்சிட்டியா நான் திருப்பி கேட்பேன் நீ நீ படிச்சிட்டியா ஒன்றுமே படிக்கலப்பா தொண்ணித்தட்டு வாங்கிட்டு சிலது அழுவம் தெரியுமா இந்த தொண்ணூத்தெட்டு வாங்கிட்டு அழுவம்ல என்னன்னு சொல்லி அழுவ நினைக்கிற பக்கத்திலேயே ஒன்று உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கோம் அது ரெண்டு தான் வாங்கியிருக்கோம் ரெண்டே மார்க் தான் அது அது சிரிக்கும் சிரிச்சிட்டு இது கிட்ட கேக்குது எதுக்குடி அழுற எங்க அப்பா இந்த ரெண்டு மார்க் எங்கன்னு கேட்டு அடிப்பாரு என்ன உடனே அது பக்கத்துல சொல்லு அது என்கிட்ட கிட்ட இருக்குன்னு சொல்லு இதுக்கு ரெண்டு மார்க் வாங்கிட்டு சிரிக்கணும் சிரிக்க கூடாது அப்படிங்கறதும் தெரியல இந்த தொண்ணி தட்டு வாங்கிட்டு அழக்கூடாதுங்கிறதும் இதுக்கு தெரியல சிஸ்டம் அப்படி இருக்குது அது தொண்ணி தட்டு வாங்கிட்டு எழுந்திரிச்சு நின்று கை தட்டு வாங்க தெரியுமா எல்லாரும் கை தட்டு அது கை தட்டில் முடிஞ்சிச்சேன்னு உட்காராது இன்னும் ரெண்டு பேர் பாக்கி இருந்தால் தட்டை டென்ட் உட்காந்து நின்றுட்டு நான் என்ன தெரியுமா பண்ணுவேன் நான் ஜெயிக்க ஆரம்பிக்கும்போது ரெண்டு விஷயத்தை நான் கவனமாக பார்த்துக்கிட்டேன் ஒன்று அந்த தொண்ணி தட்டு பேப்பரு ஒன்று அந்த தொண்ணி தட்டு வாங்கன்னு அந்த முகம் இந்த ரெண்டு பேரும் தான் மனசுலே நின்னாங்க அப்போத்துலேருந்து ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டேன் எப்படி ஜெயிச்சேன்னு சொல்லிடுறேன் வீட்டுக்கு போ என்ன மாதிரி நல்ல டீச்சராக இருந்தால் ஒரு மாதிரி பேப்பர் கொடுப்பாங்க ஜுமார் அவங்க நல்ல உங்கள் மாதிரி நல்ல டீச்சர் இருந்தால் வேறு மாதிரி பேப்பர் கொடுப்பாங்க அவன் நான் பேப்பர் எப்படி கொடுப்பேன்னா மாலத்தி முப்பத்திரெண்டு காயத்ரி நாற்பத்தாறு அப்படி சொல்லி சொல்லி கொடுப்பேன் நல்ல டீச்சர்லாம் வந்து மாலத்தி காயத்ரி சுரேஷு கணேஷ்ன்னு கொடுப்பாங்க நான் மார்க்கை சொல்லி சொல்லி தான் கொடுப்பேன் நான் நீ வீட்டுக்கு போ உன் மார்க் அப்பார் எவ்வளோ வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன் ஒரு நாற்பத்து அவ்வளோவா முப்பத்தி ரெண்டு நீ என்ன பண்ணி வீட்டுக்கு போ முப்பத்தி பார். அடுத்த நாள் என்ன யூனிட்டு எக்ஸாம்னு சொல்லிட்டு பார் அந்த எக்ஸாமினேஷனை வந்து கொஞ்சம் கவனமாக படி